இனிய மாலை உற்சாக வணக்கம் பவித்ரா, வாருங்கள்.
ஓகே. இனிய உற்சாகத்துக்கு கடைசா 196. நான் உங்களுக்கு இன்றைக்கு ஒரு மிகவும் ஒரு சுகமான சந்தோஷமான கதை கொண்டு வந்திருக்கிறேன். முதல் எல்லோருக்கும் உச்சணக்கங்கள்.
வணக்கம்.
வணக்கம்.
இருக்கிறீங்களா?
நான் உச்சம் வைக்கிறேன், நீங்க எப்படி இருக்கிறீங்கள்?
ஹலோ, உற்சாகம்.
அப்பொழுது உற்சாகங்கள். ஓகே. அப்பொழுது இன்றைக்கு நாங்க வந்து கதையின் தலைப்பு வந்து I don't need no one, அப்படின்னா எனக்கு யாரும் தேவையில்லை. ஸோ இந்த ஆண்டு ப்ரிடிக்டர் யார் எப்பொழுதும் செய்வார், யார் எப்பொழுதும் செய்வார்கள்? லக்ஷனாக்கா, ஆனா நீங்க மியூட் நிக்கிறீங்கள். மேபி நீதினி அக்கா, நீங்க நீதி அக்கா, நீங்க லாஸ்ட் வீக் செய்தீங்களா?
நான் போன வாரம் சேர்ந்தேன் ஒரு
ஓகே. போன வாரம் யார் செய்தீங்க நீங்களும்?
அபிஷாவும்.
தெரியல. ஆனா நான்
Okay.
நான் செஞ்சு நான்.
போன வாரமோ இல்லாட்டி அதுக்கு முதல் வாரம் நான் செய்தேன் நான்.
போன வாரம்.
நான் அதுக்கு முதல் வாரம் நினைக்கிறேன்.
Yeah.
Okay, அப்போ அபிராமியும் அபிஷனும்.
Watch.
Okay. Okay.
Wait, Abishan last week செய்தீங்களா? நான் மறந்துட்டேன். But, பரவாயில்ல, அபிஷனும் அபிராமி அப்படி செய்வோம். Okay, அப்போ அபிராமி நீங்க முதல் தொடங்குங்கோ.
ஒருக்கா சொல்லுவீங்களா?
தலைப்பு சொன்னவரேன். அது வந்து I don't need no one, அப்படின்னா எனக்கு யாரும் தேவையில்லை.
ஓகே, ஒரு பெண் இருந்தவா
Wait, wait, அது ஒரு நிமிடம், யாருக்கு டைம் இருக்கு? ஒரு செகண்ட்.
யா, நான் டைமர் வைக்கிறேன், அபிராமி வைக்கிறேன்.
ஓகே.
ஓகே. Also அதுக்கு ஒரு கேர்ள் இருந்தவா und அவ வந்து இப்படி எப்போ இப்படி பாடசாலை வடிவா படிச்சவா ஸோ அப்போ வந்து அவாக்கு இப்படி அவ அதுல நிறைய படிச்சதால அவாக்கு இப்படி ஃப்ரெண்ட்ஸ் அவ யாரும் மேக் பண்ணல. அப்புறம் சில பேர் அவ பார்த்து லைக் இப்படி ஃபன் பண்ணினவே ஸோ ஆனா அவ இப்ப நினைச்சா எனக்கு யாருக்கும் தேவையில்லைன்ற ஒரு குட் ஃபியூச்சர் இருந்தா நல்லா அவ அப்படி நினைச்சவா. இந்த அவ அப்படி கண்டினியூ பண்ணினவா அவன் வாழ்க்கை முழுக்க. ஆனா அவக்கு ஒரு நாளுமே இப்படி ஃப்ரெண்ட்ஸ் கிடைக்கல அவன் அம்மா அப்பா தவிர. Und அவாக்கும் பெருசா அப்படி அது அவக்கு குழப்பேல அப்படி இருந்துமேண்டா அவாக்கு படிப்பு வேலை நல்ல வேலை அப்படிதான் இருக்க முக்கியமா இருந்தது. அப்ப அவ அப்படி நினைச்சவா எனக்கு யாரும் இருக்கலண்டா அது பரவாயில்லை, ஏனெண்டா நான் படிச்சு மட்டாக்களுக்கு சாதிச்சுனேண்டா அது மிகவும் சிறப்பென்று டைமும் முடிஞ்சு.
ஓகே, வாழ்த்துக்கள் உங்களுக்கு. Yeah, உங்களுக்கு கிரியேட்டிவிட்டிக்கும் முயற்சிக்கும் வாழ்த்துக்கள். கதை உங்களும் எந்த கதையில க்ளோஸா இருந்தா நான் 5 க்ளோஸ் rarity நான் உங்களுக்கு 3 கொடுப்பேன். ஸோ அதுக்கு வாழ்த்துக்கள். க்ளோஸா இருக்கிறதுக்கும். ஸோ உங்களுக்கு நான் கடைசியில் 3 புள்ளி கொடுப்பேன். ஸோ அதுக்கு வாழ்த்துக்கள்.
ஓகே, நன்றி.
இனி அபிஷன். ஸோ அபிராமி, நீங்க ஒரு மினிட் டைம் போடுங்க and starting now.
தலைப்பு என்ன? இன்னொரு மறந்து விட்டேன்.
ப்ரோ.
Oh, okay. தலைப்பு வந்து I don't need no one. அதுதான் எனக்கு யாரும் தேவையில்லை.
ஓகே. அப்போ ஒரு நாள் ஒரு ஆள் இருந்தாங்க. இந்த ஆள் மிகவும் சிறப்பா இருந்தாங்க. ஆனால் அவ என்ன பிரச்சனை என்றால், அவ அப்பையும் சரியா மெல்லிசா இருப்பா. அதனால எல்லாரும் அவ அவ வேணுமென்று மெனிப்புலேட் பண்ணி அவ அவைக்கு ஒத்தபடி விஷயங்களை செய்ய வைப்பா. அதனால அவன் திறமையில் போய் மெட்டாக்க அவ செல்ஃபிஷா பயன்படுத்த தொடங்கினாங்க. ஆனா ஒரு நாள் அவன் ஃப்ரெண்ட் ஒரு ஆள் அவ அவ பயன்படுத்தி அவள் இந்த கணக்கு காசு எடுத்தா. ஆனா அதனால அவ கோவப்பட்டு அவ நினைச்சா எனக்கு தேவையில்லை என்ற ஒரு தரம். அதனால அவ தனித்துவமா எல்லாத்தையும் செய்ய பழகினா. முதல்ல கஷ்டமா இருந்தது. பேருந்து கணக்கு ஆனா கொஞ்ச நாளுக்கு பிறகு அவ நல்ல கட்டிக்காரியானால் பேருந்து அவ மிகவும் சிறப்பா இருந்து ஒரு மிகவும் மிகவும் நன்றி.
டைம் முடிஞ்சு.
ஓகே. யா, வாழ்த்துக்கள் அபிஷேக். உங்களுக்கு கிரியேட்டிவிட்டிக்கும் முயற்சிக்கும் வாழ்த்துக்கள். நீங்க எக்ஸாக்ட்லி ஒரு மினிட் சொன்னீங்க, பட் ஸ்டில் உங்களை முயற்சிக்க வாழ்த்துக்கள். கதை rarity என்ன 5 closest and 5. அது உங்களுக்கு நான் 2 3 கொடுப்பேன். ஸோ உங்களுக்கு நான் இடையில் 3 புள்ளிகள் கொடுப்பேன். அப்படி ரெண்டு பேருக்கும் வாழ்த்துக்கள்.
நன்றி.
பவித்ரா.
ஓகே, இனி நாங்க கதை தொடங்குவோம். ஒரு பெரிய ஊரில் நிறைய நிறைய பணக்காரர்கள் இருந்தார்கள். அடுத்து ஒரு பெரிய பணக்கார வீட்டில் வந்து தனி என்றது பெண் வாழ்வா. இவாக்கு வந்து பாடசாலையில் நிறைய நிறைய நண்பர்கள் இருந்தன. ஆனா அவாக்கு நிறைய ஃபேக் நண்பர்கள் இருந்தார்கள். அது லைக் ஃபேக் ஃப்ரெண்ட்ஸ். அது அவ அவள் வந்து நல்ல நபர்களா இருக்க மாட்டார்கள். ஏனென்றால் இவ வந்து ரொம்ப பிஸியான ஆனால யாரும் இல்லை, அவ யாரும் விளையாட மாட்டானால எல்லாரும் வந்து தனியொரு பேட் ஃப்ரெண்ட் பேட் கேர்ளான நினைப்பார்கள். இதனால அவக்கு நண்பர் இருந்தாலும் அவ விளையாடணும் இல்லை, அவ அவர் விளையாடுறது இல்லை. இருந்தா தனி இந்த அம்மாக்கு வந்து ஒரு அடிக்ஷன் மாதிரி இருந்தா பர்ஃபெக்டா இருக்கணும், அவரோட மகள் பர்ஃபெக்டா இருக்கணும், அவரோட மகள் வந்து லாயர் டாக்டர் இப்படின்னு ஆகணும் வந்து அவக்கு பெரிய பெரிய பெர்ஃபெக்ஷனோட அடிக்ஷன் மாதிரி. ஏனென்றால் அவரோட ஜெனரேஷன்ஸ் இப்படி ஆயிருக்கிறதுனால அந்த ஜெனரேஷனை இன்னும் அதை கூட்டிட்டு அது இன்னும் இப்படி கண்டினியூ ஆகி கொண்டு இருக்கணும் தான் அவக்கு ஒரு பெரிய அடிக்ஷன் மாதிரி. பிறகு தனிக்கு வந்து ஒரு ஆசிரியர் இருக்கிறார்கள். அண்ட் அந்த ஆசிரியர் வந்து அண்டர்ஸ்டாண்டிங் டீச்சர் ஆவா. அடுத்தது தனி ரொம்பவும் டயர்டா இருக்கிற அவ காணுவா. இதனால அவ கேட்பா தனியை ஓகேயாண்ட. அடுத்து அவ தனி வந்து அவளோட பிரச்சனை என்ன சொன்னவா. அது ஆசிரியர் வந்து இது பிரின்சிபலுக்கு சொன்னா. ஆனா பிறகு அடுத்த நாள் அந்த தனி அந்த அண்டர்ஸ்டாண்டிங் டீச்சர் வந்து ஃபயர் ஆயிட்டா. அது நான் அவட வேலை தான் போயிட்டா. அண்ட் இது தனிக்கு நல்லா தெரியும், அம்மா தான் ஏதோ செய்திருக்கிறாங்க அம்மா. இதனால அவ போய் பிரின்சிபல் அம்மா கேட்கிறாள். அண்ட் இவ சொன்னவே ஒன்றும் தெரியாது. அண்ட் எல்லாருக்கும் வந்து அந்த டீச்சரை பிடித்திருந்தது. எல்லாரும் நினைக்கிறா தனினால தான் அந்த டீச்சர் இப்ப போயிட்டாருந்த. இதனால இப்ப தனிக்கு முச்சிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இப்பொழுது அவையும் போயிட்டார்கள். இவ்வாறு எல்லாரும் நினைப்பார்கள் இவ்வாறு வாழ்க்கை ரொம்ப ஈஸி, என்ன பணக்காரி அண்ட் இவாறு எப்பவும் சந்தோஷமா இருக்கிறா, அவளுக்கு நீ காசு இருக்கு, ரொம்ப ஸ்மார்ட்டா இருக்கிறனால நினைப்பா அவளோட வாழ்க்கை ரொம்பவும் ஈஸி என்று. ஆனா அவ தனியோட வாழ்க்கையை வந்து மிகவும் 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 ஹார்ட் கஷ்டமான வாழ்க்கையாகும். ஏனென்றா பணக்காரன் இருந்தாலும் அம்மா இப்படி உதவியே செய்யறது இல்லை, அண்ட் அவள் வந்து நல்ல பிராண்ட் எனக்கு வாங்குறது இல்லை. தனியோட அம்மா ஜஸ்ட் வந்து இந்த காசு அவரு ஸ்போர்ட்ஸுக்கு போறது, காம்படிஷனுக்கு போறது, பரீட்சைக்கு போறது, வேற நல்ல ஸ்கூலுக்கு போறதான் வச்சிருப்பார்கள். இந்த காசுன்னா வேற ஒன்று சாமான்களுக்கு அவ ஒன்றும் கொடுக்கறது இல்லை. இதனால அவக்கு அவளோட வாழ்க்கையை அவள் வந்து பிடிக்காது தனிக்கு. அவளோட வாழ்க்கை ஒரு பிரிசன் இருக்கும் வாழ்க்கை மாதிரி அவ கம்பேர் பண்ணுவா. இதனால ஒரு நாள் அவ அப்படி இன்னொரு ஸ்கூலுக்கு அவ போறா. என்ன அம்மா சொன்னாங்க, நல்ல ஸ்கூல் இல்லைன்னு நாங்க ஒரு பெட்டர் ப்ரைவேட்டான ஸ்கூலுக்கு போவோம் என்றா. அவ அந்த ப்ரைவேட் அந்த ஸ்கூலுக்கு போற மற்ற ஸ்கூல்ஸ் மாதிரி எல்லாரும் வந்து அவாவை நல்லா ஃப்ரெண்டா பாக்குறது இல்லை. ஆனா தனிக்கு வந்து ஒரு நண்பி, ஒரு பெஸ்டி மாதிரி கிடைக்கிறது. அந்த அவாட பேர் வந்து பிரியாவும். ஸோ பிரியாவும் தனியும் வந்து இப்போ த பெஸ்டிஸ் ஆயிட்டார்கள். எப்பவும் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பார்கள். யாராவது இப்படி ஹார்ட் ஆனா இவை பார்ப்பார்கள். ஸோ இதனால இவ நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஸாக இருக்கிற நண்பர்களா. எனவே ட்ரஸ்ட்டும் இருக்கு, லாயல்னஸும் இருக்குது. ஒரு நாள் பிரியா வந்து சொல்றா, நீங்கள் ஏன் எப்பவும் ஸ்கூல்ல ரொம்ப டயர்டா வருவீங்கன்றா. அது தனிக்கு சொன்ன விருப்பம் தான். ஆனா பிறகு தனி லைக் அவர் முறை பாடசாலை தான் அவ ஆசிரியர் சொன்னேன், ஆசிரியர் போயிட்டார்கள். பிரியா இப்பொழுது பிரியாக்கும் சொல்லி பிரியாவும் ஏதாவது கஷ்டம் ஆனால அவனும் சொன்னேன் தனி. அடுத்த அவளோட நம்பி பிரியாட அவ வந்து இப்பொழுது ஒரு சீக்ரெட் மாதிரி சொல்றா. என்னன்னா இது யாருக்கும் சொன்னது இல்லை, ஆனா அவரோட வீட்டில ஒரு சின்ன ஒரு சேஃப் மாதிரி இருக்கும். அதோட பாஸ்வேர்டு அம்மாக்கு மட்டும்தான் இருக்கிறது. ஸோ இதனால அவ வந்து இது அவ பிரியாக்கு சொல்றா. ஆனா பிரியா என்ன நினைக்கிறான்டா, நீங்க பெரிய பணக்காரர்கள், நீங்க உங்களோட சேஃப்குள்ள பணம் தான் இருக்கும் என்றா. ஆனா மேபி நான் ஒரு நாள் உங்களை விட்டு வரும் போது அந்த சேஃப் உங்களுக்கு நான் மேபி நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பார்க்கலாம் என்று என்ன சும்மா அது ஐடியா சொல்றா. ஆனா அவருக்கு அதை செய்ய விருப்பம் இல்லை பிரியாக்கு. ஆனா இதை வந்து தனி சீரியஸா இருக்கிறா. இதனால அவ வந்து என்ன சொல்றான்டா, சரி நாங்க பரீட்சை மாதிரி வரப்போறீங்களா சயின்ஸ் டெஸ்ட், இதனால நாங்க என்ன அம்மாக்கு சொல்றோம், நீங்க ஒரு ஹெல்ப் பண்ற மாதிரி அதை நாங்க வந்து இந்த டெஸ்ட்டுக்கு படிக்கிறோம் என்று நாங்க அந்த அம்மாக்கு சொல்லி நீங்க வந்து நெக்ஸ்ட் வென்ஸ்டே வாங்குவோம், நெக்ஸ்ட் தேர்ஸ்டே வாங்கணும்னு அவ சொல்றா. பிறகு சொன்ன மாதிரி அம்மா ஓகேன்னு சொல்றா. ஆனா இது அம்மா வந்து ஒரு கண்டிஷனுக்கு சொல்றா, இவ வரும்போது நீங்க ஏதாவது டாபிக் வேற ஏதாவது கடிச்சிங்கன்னா பிறகு உங்களோட வீட்டை யாரும் ஃப்ரெண்ட்ஸ் வரவே மாட்டாருந்தா. ஏனென்றா இது அம்மா ரொம்ப ஸ்ட்ரிக்டானவர் அவ, அதனால கண்டிஷன்ஸ் வச்சுட்டா அவ என்ன வேணா செய்யலாம். பிறகு தனி வந்து அவருக்கு ஓகே ஓம்னு சொல்லிட்டு பிரியாவும் வரா தேர்ஸ்டே சயின்ஸ் டெஸ்ட்டுக்கு. சொன்ன மாதிரி சயின்ஸ் டெஸ்ட்டு படிக்கிறாள் தான். ஆனா பிறகு தனி அம்மாக்கு ஒரு பிஸ்னஸ் கால் மாதிரி ஆறு. இதனால அவ வீட்டு நாளைக்கு தான் வருவா, ஃப்ரைடே தான் வருவா. இதனால தனிக்கும் பெரிய சான்ஸ் கிடைக்கிறது, நல்ல சான்ஸ். ஸோ இந்த நேரத்தில் தனி போய் அம்மாவோட பெட்ரூம்ல போய் ஏதாவது கீ பாஸ்வேர்டு இருக்கிறானா அவ பார்க்குறா. அண்ட் பிரியா வந்து அந்த சேஃப்குள்ள போய் எக்ஸாமின் பார்த்து கொண்டு இருக்கிறா. இது என்ன சேஃப், இது அப்படி ஓப்பன் பண்ணி கோடா, இது எப்படி அது வீல் இருக்கிறா ஏன்னா அவ எக்ஸாமின் பண்ணி கொண்டு இருக்கிறா. பிரியா தனியும் ஒரு சாமான் மாதிரி கண்டு இருக்கிறா. அதை வந்து ஒரு புத்தகம் மாதிரி இல்லை, ஆனா ஒரு ஸ்டிக்கி நோட் மாதிரி, அதுதான் ஒரு பாஸ்வேர்ட் மாதிரி சொல்லி இருக்கிறது. அந்த பாஸ்வேர்டை அவ போய் அவன் பிரியாக்கு போய் கொடுக்குறா. பிரியா அந்த பாஸ்வேர்டை எடுத்துட்டு அவன சேஃப்குள்ள போடுறா. அண்ட் அந்த பாஸ்வேர்ட் வந்து ஆக்சுவலி வேலை செய்யுது. அந்த பாஸ்வேர்டு வந்து TP01 ஆகும். ஸோ பெரிய இந்த பாஸ்வேர்ட் போட்டுட்டு அவ அந்த சேஃப்குள்ள போறாள். ஆனா நார்மலா அந்த சேஃப் வந்து சும்மா பெட்டியா இருக்கும். பேங்க்ல தான் அந்த சேஃப் வந்து அது பெரிய ஏரியா இருக்கும். ஆனா இது அம்மாவோட வீட்டு அது பெரிய சீக்ரெட் ஏரியா மாதிரி இருக்கிறது. இதை போய் பார்க்கும் போது தனியில இந்த பிக்சர்ஸ் மாதிரி இருக்கிறது. தனியில பேபி பிக்சர்ஸ், தனியில இந்த பிரெயின், தனியில இப்படி அவரோட ஐக்யூ லெவல் இப்படியெல்லாம் இருக்கிறது. லைக் தனி பட் லைக் தனி மட்டும் லைக் பர்சனல் டீட்டெயில்ஸாக இருக்கிறது. அண்ட் ஒரு காசும் இல்லை, பணம் ஒன்றுமே இல்லை. பணம் வந்து இங்க எங்கோ இருக்கிறது. இது வந்து ஒரு தனி லாக் ரூம் என்ன அதை பேர் போட்டுருக்குது. அண்ட் இதுதான் தனிக்குமே ஒரு பெரிய ஷாக் ஆகிறது. இது எப்படின்னா அதுதான் பிரியா ஒரு விஷயமா கவனிக்கிறா. அதை அவ போய் பிரியாக்கு தனிக்கு போய் கொடுக்குறா. அடுத்தது சொன்னிருக்கு தனி அவ தனி வந்து 18ஆம் வயது அவ போற அவக்கு ஒரு சாமான் கிடைக்கணும் என்ற. அண்ட் இது ஒரு ஃபேமிலி ஜெனரேஷன்ஸ் ஆகிக்கொண்டு இருக்கிறேன்னா அவ அப்படி கண்டுபிடிக்கிறா. இவருக்கு மிகவும் ஷாக்கா இருக்குது. ஆனா இவ அம்மாவுக்கு அந்த ஃபோன் கால் ஆனா அது அம்மா சொன்னா இப்போ ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம்குள்ளே அவ விட்டு வந்துடுவாண்ட. அடுத்து தனி சொல்றா, சரி நாங்க ஒன்றும் சொல்லக்கூடாது, நாங்க இப்பவே போய் இதை நான் லாக் பண்ணிட்டு இப்போ நாங்க போகாம இருக்கிற மாதிரி நாங்க ஜஸ்ட் படிச்சு கொண்டு இருக்கிற மாதிரி செட்டப் பண்ண வேண்டாம். இன்னும் கிளீன் பண்ணிட்டு ரூமுக்குள்ள போய் அடுத்தது அவைய படுத்து கொண்டு இருக்கிற மாதிரி அவை செய்து கொண்டு இருக்கிறார்கள். அதே அம்மா வராகே. அது அம்மா சொன்னார்கள், பிரியா உன் அம்மா அதுக்கு அவனை பிக்கப் பண்ண இப்ப போங்கோண்ட. பெரிய ஒரு 2 மாதங்கள் ஆடு. அது அம்மாவுக்கு ஒரு இன்னொரு பெரிய பிசினஸ் கால் மாதிரி ஆடு. ஆனா இந்த தடவை அம்மா வந்து 4 நாள் அது 5 நாள் அவ வந்து இன்னொரு நாடுக்கு போறா. ஸோ அவ பிளஸ் இப்போ தனி வந்து 17 18 ஆ போறனால அவ தனியை விட்டுட்டு வே போறார்கள். அதுதான் தனியா நினைக்கிறான்னா சரி இதுதான் எங்களுக்கு சான்ஸ் ஆப்பர்ச்சுனிட்டி, நாங்க பிரியாவை கால் பண்ணிட்டு இந்த சேஃப்டி இந்த ரூம்ல போய் வடிவ பார்ப்போம் என்ற. அண்ட் பிரியாவும் வரா. அப்புறம் இந்த ரூம்குள்ளும் திருப்பி போறார்கள். இதுதான் இவைக்கு இன்னொரு ஷாக்கிங்கான விஷயம் கிடைக்கிறது. இது ஒரு பிரேஸ்லெட் மாதிரி இருக்கிறது. ஆனா இந்த பிரேஸ்லெட்டை வந்து உங்களை heart beat, IQ level and உங்களை பிரெயினை ஒரு க்ளோஸ் அப் மாதிரி ஒரு பிக்சர் மாதிரி ஒரு போட்டு இருக்கிறது. அண்ட் இதோட பேர் வந்து டெஸ்ட் டியூபுக்கு டேனிங் ஒன் ஆகும். அண்ட் இவைக்கு இன்னொரு ஷாக் ஆடு, தனியது உருவம் மாதிரியே இன்னொரு விஷயம் இருக்கிறது, ஒரு சின்ன பெரிய பெட்டி இது. அண்ட் அடுத்து இது அப்படி பார்க்கிறா அவளோட சர்ஃப. ஒரு சின்ன ஒரு நோட் மாதிரி இருக்கிறத அடாப்ஷன் 2001 என்று. அண்ட் 2001 தான் அவ இப்ப பிறந்திருந்த மாதம் ஆகும். அடுத்தது பிரியா என்ன சொல்றாண்டா, நான் நிறைய மூவிஸ் பார்த்தேன் எனக்கு தெரியாது, ஆனா நான் நினைக்கிறேன் நீங்க அடாப்ட் ஆயிருக்கிறீங்க. இதுதான் அவளுக்கு மிகவும் ஷாக் ஆயிருக்கிறது. இது அவ சொன்னா நோ நோ நோ, நான் நிறைய பேபி போட்டோஸ் இருக்கு, நான் அடாப்ட் ஆகலைன்னு அவ சொல்லிட்டு அது சும்மா வேற ஒரு சமானமா நினைக்கிறா. பிறகு அந்த டியூப், அந்த பெரிய பெட்டிக்குள்ள இருக்க அவள் உருவம் வந்து சும்மா ஒரு பொம்மை மாதிரி. அண்ட் அடாப்ஷன் 2001 அடாப்ஷன் மாதிரி இல்லை, சும்மா ஒரு கோட் மாதிரி நான் அவ நினைக்கிறா. அதெல்லாம் அடாப்ஷன் வந்து ஒரு கோப் ஆகும். ஸோ ஏக்கு ஒரு சாமான், டிக்கு ஒரு சாமான், ஓக்கு ஒரு சாமான். 2001 வந்து அவளோட பிறந்த நாள் இருந்தாலும் அதை வேறொரு ஒரு சாமானுக்கு அம்மா சொல்றா, அம்மா எழுதி பண்ண அவ சொல்றா அந்த டைரிக்குள்ள. சரி அம்மா வராகி அதுல அவ கேக்குறா, அந்த தனி கேக்குறா அம்மா, உங்களுடைய அம்மாவை, நீங்க ஒரு சயின்டிஸ்டா இல்லவா நீங்க ஒரு டாக்டராண்ட. அதுல அம்மா சொல்றாங்க, நான் ஒரு சயின்டிஸ்ட் தான் தனி. பிரியா தனிக்கு சொல்றா, ஏன் பிரியா வீட்டு வந்திருக்கிறாண்ட. அடுத்த தனி சொல்றா, கொஞ்சம் தனியா இருக்கு எனக்கு பயம் இருந்ததுனால நான் பிரியாவை இன்வைட் பண்ணினேன். ஆனா இந்த அம்மா ரொம்ப ஸ்ட்ரிக்ட், ஸோ அதனால ஒரு சாமான அவ கொடுத்துருக்கணும், இல்லவா ஒரு டிஎல் மாதிரி ஆயிருக்கும். இதனால அவரோட போனை தனிதான் அவ அம்மாக்கு தனி வந்து அந்த போன் கொடுக்குறா. பிறகு அடுத்த நாளும் ஆகிறது. இது அவருக்கு நிறைய கன்ஃபியூசன் அங்க இருக்கிறது. அம்மா வந்து ஒரு சயின்டிஸ்டா டாக்டரா டிடெக்டிவாண்ட. ஆனா அவக்கு ஒரு இன்னொரு டவுட்டும் இருக்கு, இது அது உண்மையான அம்மாவாண்ட. பிறகு இதனால ஒரு ஃபைனல் டெஸ்ட் வர்றது இது ஸ்கூல்ல. இது வந்து உங்களை ஜாப் அப்ளிகேஷன் நீங்க செய்யலாம். அண்ட் அந்த டெஸ்ட் வந்து எல்லாரும் தெரிஞ்ச மாதிரி அவ பாஸ் ஆயிட்டா. ஸோ இப்படி அவளோட வேலையை போய் செய்யலாம். அண்ட் அவ 18 வயதுனால அவ இப்படி வீட்டை விட்டுட்டு அவன் போலாம். ஆனா அவளுக்கு தெரியும் ஒரு கன்ஃபியூஷன் சாமான் வந்து இதனால ஒரு சாமான் நாங்க இப்படி அந்த ஆன்சர் பார்க்கணும் என்றார். இதனால திருப்பி அவ அம்மா இப்படி படுக்கும் போது அவ அந்த ரூம்குள்ள போறா. பிறகு கடைசியா ஒரு சாமான் மாதிரி காண்றா. அப்போ முந்தி இருக்கும் சாமான்கள் பெட்டி பொருட்கள் எல்லாம் போயிட்டு இப்போ ஒரு நோட் புக் மட்டும் தான் இருக்கு, டைரி மாதிரி. அது கடைசி பேர் இருந்தது குட் பை தனி என்று சொல்லி இருந்தது. உண்மையிலே அவக்கு இன்னும் கன்ஃபியூஸ் ஆன தனிக்கு இது என்ன இந்த ரூம்ல இருக்கும் சாமான்கள் இங்க போனது பெரிய கன்ஃபியூசிங்கா இருக்கு அவக்கு. இதுதான் பெரிய ஒரு நோட், ஒரு அட்ரஸ் மாதிரி சொல்லி இருந்தது. அண்ட் இந்த அட்ரஸ் வந்து ஒரு சிறிதான இடத்துல மாதிரி இருந்த மாதிரி அவக்கு தெரிஞ்சது. இதனால அட்ரஸ் செக் பண்ண அவ ட்ரெயின் போய் அந்த அட்ரஸுக்கு சேரா. அது வந்து இது அம்முமா இது வீடு மாதிரி இருக்கு, ஓல்டான வீடு. அந்த இப்போ அந்த வீடு வந்து இன்னொரு ஒரு பாட்டன் பூட்டி அம்மம்மா தாத்தா அவர்கள் இப்போ வந்து அடுத்து அந்த அம்மம்மா தாத்தா வந்து கேட்கிறார்கள், இந்த வீட்டுல என்னதான் அம்மம்மா தாத்தா வாழ்றார்கள், இப்ப நீங்க ஏன் இருக்கிறீங்கன்னு கேட்கிறார்கள். கேட்கிறா தனி. அல்லது அந்த ரெண்டு ஆள் சொன்ன அந்த அம்மம்மா சொல்றார்கள், அது வந்து எங்க பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் ஆவார்கள், ஆனா இவ இன்னொரு நாட்டுக்கு சென்றானாலே அவ வீடு எங்களுக்கு கொடுத்திருக்கிறாள். ஆனா அவ சொன்னா நீங்க இப்படி வீட்டு வரும்போது ஒரு நோட் புக் மாதிரி ஒரு கொடுக்கணுமென்ற. அம்மம்மாவும் அந்த நோட் புக் மாதிரி கொடுத்துட்டு அப்புறம் தனியும் நோட் புக் எடுத்துட்டு அவ பாக்குறா. அந்த ட்ரெயின்குள்ள வீட்டு வரும் அந்த பாதையை பாக்குறா இந்த என்னென்ன. அதுதான் அவளுக்கு ட்ரூத்தே இப்ப தெரியுது. ஸோ எவித அம்மா அது தனி அம்மா வந்து ஒரு சயின்டிஸ்ட் மாதிரி. அடுத்து அவ வந்து ஒரு ப்ராஜெக்ட் மாதிரி செய்திருக்கிறா. ஸோ ஒரு ஹியூமன் எவ்வளோ ஸ்மார்ட்டா இருக்கலாம் என்ற இதனால இது மகள் அது தனிக்கு வந்து நிறைய டியூஷன்ஸ் ஆக்டிவிட்டிஸ் கொடுத்திருக்கிறா. அது ஒரு நாள் அவ எட்டு டியூஷன்ஸ் டியூட்டர்ஸ் கிளப்ஸ் மாதிரி போவா. ஸோ இது உங்களை பிரெயின் அஃபெக்ட் பண்ணுமா, இது உங்களை ஐக்யூவை க்ரோத் பண்ணுமான்னு ஒரு சும்மா டெஸ்ட் மாதிரி செய்தா. அண்ட் அதனால தான் இப்படி நிறைய நிறைய கோட்ஸ் அவரை விட்டு இருந்தது. அவரை காசுனா அந்த பேங்க்குள்ளேயே இருந்தது. ஸோ இது வந்து பெரிய ட்விஸ்டா இருக்குது தனிக்கு, நம்பவே முடியாம இருக்கிறது இது நம். அதனால அவரோட அம்மா போய் கன்ஃபரண்ட் பண்றா, அதை நான் காட்டுறா. அதாவது அவரோட அம்மா புலகாடுறார்கள். அதாவது அம்மா சொல்றார்கள், மன்னிக்கவும் இது வந்து உங்களை அப்படி எஃபெக்ட் பண்ணும்னு எனக்கு தெரியவே இல்லைன்னு. ஆனா தனி சொன்ன அம்மாக்கு இந்த 18 வருஷங்கள் வந்து எனக்கு மிகவும் கஷ்டமா இருந்தது, நீங்க சும்மா ஒரு டெஸ்டாக தான் நீங்க செய்தீங்க. பெரிய இதனால 18 வருடம் ஆனால அவ அந்த வீட்டு விட்டுட்டு அவரோட கனவு வேலைக்கு அவ போல போய் கொண்டு இருக்கிறா. அண்ட் அவ நிறைய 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 வருஷங்களை நல்லா படித்து நிறைய வருஷங்களா காசு சேமித்து இப்போது அவ நல்ல ஒரு வாழ்க்கை அவ இப்பொழுது வாழ்றா. ஆனா இப்ப இந்த நாளும் தொடக்கம் அவக்கு மிகவும் கன்ஃபியூசிங்கா இருக்கிற அவரோட இந்த 18 வருடங்களில் இந்த வாழ்க்கைகள் இது வந்து ஆக்சுவலி இந்த பிரெயின் எப்படி ஏதாவது செய்திருக்கிறா, ஐக்யூ ஆக்சுவலி ஏதாவது ஆயிருக்கிறாண்டா அவக்கும் கன்ஃபியூஸ் ஆயிருக்கிறது. ஆனா இப்பொழுது அவக்கு வந்த இப்பொழுது தேவையில்லை. அவ இப்பொழுது நோக்கமான எய்ம்ஸ் வந்து இன்னும் நல்ல ஒரு வருடங்கள் வாழுது, இன்னும் நல்ல ஒரு வாழ்க்கை வாழுது தான் அவர் எய்ம்ஸ் ஆகும். ஸோ அதனால இந்த கதை முடிஞ்சிட்டு.
வாழ்த்துக்கள்.
பவித்ரா.
வாழ்த்துக்கள் பவித்ரா.
நன்றி.
வாழ்த்துக்கள் பவித்ரா.
வாழ்த்துக்கள் பவித்ரா, சிறப்பான வாழ்த்து.
வாழ்த்துக்கள் பவித்ரா.
நன்றி. ஓகே, ஸோ இப்பவே நான் உங்களை கேட்கிறேன் அப்பொழுது ஆசை இருக்கிறது தான். ஆனா நெக்ஸ்ட் வீக் டாபிக் வந்து நாங்க ஒரு பேக்கால வச்சிருப்போமா இல்லவா?
ப்ளீஸ் பேக்காத.
கேட்காத.
Okay, fine. So scary story.
Pavithra, உங்களோட பேய்க்கதை மிகவும் பயங்கரமாக இருக்கும்.
யா, பேர் நான் இரவு படுக்கையெல்லாம் போயிருந்தேன் உங்களோட பேர் கதை கேட்டு.
எனக்கும்.
அவ்வளவு ஸ்கேரியா இருக்காது பேய் கதைகள்.
ஓ.
அந்த காதில் கேட்கும் போது இமேஜின் பண்ணலாம். ஆனா பிறகு என்ன மியூசிக் போட்டா தான் உங்களுக்கு மிகவும் ஸ்கேரியா இருக்கும்.
நீங்க லைக் நான் படுக்கிறதுக்கு முன்னே நீங்க லைக் அந்த கதையை வாசிக்கிறது எல்லாம் இந்த தலையில லூப்ல போகும். லைக்
எனக்கும்.
இல்ல இல்ல, இவ பேய் கதை வந்து படத்துல வந்து அந்த பேய் படம் அந்த பேய் மியூசிக் போட்டா தான் பயமா இருக்கும். இப்ப அந்த பேய் மியூசிக் கொடுத்துட்டு ஒரு நல்ல சந்தோஷமான மியூசிக் போட்டா பயமே இருக்காது. அட்லீஸ்ட் மியூசிக்
லைக் நீங்க வாசிக்கிறது லைக் ஓ பேய் வருது, அது லைக் இது தலையில லூப்ல. பவித்ரா, 7 மணி ஆயிட்டு.
ம்.
ஓ யா, அந்த கடையில வந்து அஞ்சு இந்த நாலு அஞ்சு கேள்வி தான் இருக்கு. நாங்க சீக்கிரமா சேர்த்து முடிப்போம்.
ஓகே.
7 மணி ஆயிடுச்சு.
உண்மையாவா?
எனக்கு தெரியலையே. நான் ஒரு சொல்லல போல 7 மணி ஆனதுன்னு.
அப்போ இவ்வளோ நேரம் கதை தான் சொன்னவரோ?
ஓ, இவ்வளவு நேரமா கதை.
கதை நீளமா வந்து கொண்டு இருக்கிறது.
ம்.
பதில்களுக்கு மிக்க நன்றி.
ம், சரி சரி, முடிங்க. எல்லாரும் வந்து நிற்கிற அடுத்த தொகுப்பாளர்கள்.
பிறகு அபிஷக்கா, லக்ஷ்மி அக்கா, அபிராமி அக்கா, தரணிகா வந்திருக்கிறீங்க அண்ட் நீதினி அக்கா. ஸோ பிறகு ஐந்து பேர் வந்திருக்கிறீங்க. இன்னும் யாரு? மக்கள் கிசாந்தும் அபிஷனும் தான் வரணும் என்று. ஸோ
கிசாந்த் இனியோனும்.
ஏன் நாங்க சேர்ந்து
கிசாந்த்.
சீக்கிரம் இணைங்க கிசாந்த்.
நாங்க சேர்ந்து இணைகிறோம்.
அபிஷேக்.
ஓகே.
அபிசனும் இனியோனும்.
அபிஷன், அபிஷன்.
Yeah, you see You see how much suffering I get for my name.
Abhishan Ji. I'll be the young slayer. I'll be the young slayer.
Slays the day.
சீக்கிரம், 7 மணி ஆயிட்டு, மட்டாக்குன்னு நிகழ்ச்சி இருக்கு.
Matter.
Kisanth வேகமா இணையுங்கோ.
அபிஷன்.
One of me. You know
நாங்க சேர்ந்து இணைகிறோம். அப்ப அது அவன்.
சீக்கிரம்.
கிசாந்தும் அபிசனும் வேகமா இணையோனும்.
ஓகே, இப்போ நாங்க தொடங்குவோம்.
கிசாந்த் இணைஞ்சு.
முதலாவது கேள்வி தலைப்பு என்ன? Everyone's evil, எல்லோரும் கெட்டவர்கள். Okay.
Pavithra, what do you mean by no humanity? What do you provide to the society?
Kisant.
I hate
Title, chill. இரண்டாவது கேள்வி அந்த பெண்ணின் நேம் என்ன? பெயர் எது?
Kisant.
Ella, Priya, Daisy, Tani. Tani. Priya?
Priya. It's not Priya. Even not Priya.
Bravo.
Tani.
It's Pretty.
Tani.
Oh my.
Tani.
Indian Priya Mandalation.
Okay.
நான் நினைக்கிறேன் next week நாங்க boy main character வைப்போம் நினைக்கிறேன்.
சரி சரி, அதான் நான் யோசிச்சேன்.
Next week boy main character. How did you get Priya from? Okay. மூன்றாவது கேள்வி, அவரோட கார்டியன் யார் பார்க்கிறது? தனியா.
Oh my God. Oh my God. Tani.
Abhishek.
Kisant.
நிறைய ஆப்ஷன் கொடுத்த கன்ஃபியூஸ் ஆவீங்க. ஓகே, நாலாவது கேள்வி, அவ ஏன் அவள் வாழ்க்கையை வெறுத்தா?
FATV Tamil Kisanth கூப்பிடு.
So
Kisant.
because she's poor, busy. Okay.
Priya.
அது வந்து ரெண்டாவது வழி ஆகும். And then ஐந்தாவது கேள்வி and கடைசி கேள்வி, after leaving her mom, what she do? அவளோட அம்மா விட்டுட்டு அவ எப்படி என்ன செய்தாள்? She married a very simple அவளோட
Okay, நான் கடைசி இடம் இல்லை.
Yeah, Nado, Nado.
அதான்.
Oh, வாழ்த்துக்கள். Wow, வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள் அபிராமி.
வாழ்த்துக்கள் அபி.
வாழ்த்துக்கள்.
ஐந்து கேள்விக்கு மூன்று செகண்ட் வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள் அபிராமி.
And then லக்ஷணக்கு அவ வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள் லட்சணா.
மூன்று இடம் வந்து ஹபிசக்கு அவ வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள் ஹபிசா.
நாலாவது வீணாக்கு அவ வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள் கபிசா.
வாழ்த்துக்கள் நீதினி அக்கா.
மிக்க நன்றி.
திரு ஐந்து கிஷன் அவ வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள் கிசான். வாழ்த்துக்கள் அபிஷன்.
வாழ்த்துக்கள் கிசான்.
And then ஆறாயிரம் வந்து தரணிக்கு அவ வாழ்த்துக்கள்.
கிசாத்துக்கு வாழ்த்துக்கள்.
எல்லாருக்கும் வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள் தரணிகா.
வாழ்த்துக்கள்.
Kisanth.
அபிசன், அபிசன்,
கிசாத்துக்கு வாழ்த்துக்கள்.
கிசானுக்கு வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள் கிசான். அபிசன்.
வாழ்த்துக்கள்.
இது
ஓகே, அப்படியே நாங்க அடுத்த வாரம்.
வாழ்த்துக்கள் பவித்ரா. வாழ்த்துக்கள் பவித்ரா.
ஓ, நன்றி, நன்றி.
சரி, எல்லோருக்கும் நன்றி.
ஓகே, அப்புறம் நாங்க அடுத்த வாரம் 97ஆம் நிகழ்ச்சியை சந்திப்போம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி.
எல்லோருக்கும் நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.